Hi friends, welcome back to my channel. இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி எப்போது, பூஜைகள் செய்வதற்கான நல்ல நேரம், விநாயகர் சிலைகள் வாங்குவதற்கான நல்ல நேரம், விநாயகர் சிலை வாங்குவதற்கு முன் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள், நெய்வேத்தியங்கள், சொல்ல வேண்டிய மந்திரங்கள், எளிமையாக பூஜை செய்யும் முறைகளை பற்றி இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். விநாயகப் பெருமான் முதலும் முடிவும் இல்லாத கடவுள். அவர் ஞானத்தின் வடிவமாக யானை முகத்துடன் தோன்றிய தினத்தை தான் அவரது அவதார தினமாக கொண்டாடுகிறோம். பலரது இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானின் அவதார தினத்தையே விநாயகர் சதுர்த்தியாக நாம் கொண்டாடுகிறோம். இந்த நாளில் பலரும் விரதமிருந்து விநாயகப் பெருமானை வழிபடுவார்கள். ஆண்டுதோறும் ஆவணி மாதத்தில் வர்ற வளர்பிறை சதுர்த்தி திதியில தான் விநாயகப் பெருமான் அவதாரம் செய்ததாக புராணங்கள் சொல்கின்றன. இந்துக்களோட மிக முக்கியமான பண்டிகைகளில் ஒன்றாக விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது. ஆவணி மாதம் என்றாலே அது விநாயகர் வழிபாட்டிற்குரிய மாதமாகத்தான் கருதப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தி, கணேச சதுர்த்தி என பல பெயர்களில் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. இப்போது விநாயகர் சதுர்த்தி கொண்டாடும் நாள் நேரத்தை பார்த்துடலாம். இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி செப்டம்பர் ஏழாம் தேதி ஆவணி இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை வருகிறது. சதுர்த்தி திதி செப்டம்பர் ஆறாம் தேதி பகல் ஒன்று நாற்பத்தி எட்டு மணிக்கு துவங்கி செப்டம்பர் ஏழாம் தேதி பகல் மூன்று முப்பத்தி எட்டு மணி வரை மட்டுமே சதுர்த்தி திதி உள்ளது. செப்டம்பர் ஆறாம் தேதியே சதுர்த்தி திதி துவங்கினாலும் செப்டம்பர் ஏழாம் தேதி தான் சூரிய உதய நேரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனால் அந்த நாளையே விநாயகர் சதுர்த்தி நாளாக கணக்கில் எடுத்துக்கொண்டு கொண்டாட வேண்டும். ஆக செப்டம்பர் ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது. இப்போது பூஜைகள் செய்வதற்கான நல்ல நேரத்தை பார்த்துடலாம். செப்டம்பர் ஏழாம் தேதி சனிக்கிழமை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணி வரைக்கும் ராகு காலமும், பிற்பகல் ஒன்று முப்பது மணியிலிருந்து மூன்று மணி வரைக்கும் யமகண்ட நேரமும் இருக்குது. அதனால் இந்த நேரத்தை தவிர்த்து பகல் ஒரு மணிக்குள்ள பூஜைகளை நம்ம செஞ்சு முடிச்சிடணும். இப்போது விநாயகர் சிலை வாங்குவதற்கான நல்ல நேரத்தை பார்த்துடலாம். செப்டம்பர் ஏழாம் தேதி காலை ஏழு முப்பத்தஞ்சு மணியிலிருந்து எட்டு நாற்பத்தஞ்சு மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் விநாயகர் சிலையை வாங்கிட்டு வரலாம். அந்த நேரத்தில் வாங்க முடியாதவங்க காலை பத்து முப்பது மணிக்கு பிறகு விநாயகர் சிலையை வாங்கிட்டு வந்து வழிபாடு செய்யலாம். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய வழிபாட்டை பகல் ஒன்று முப்பது மணிக்கு முன்பாகவே நீங்கள் நிறைவு செய்துவிட வேண்டும். இப்போது விநாயகர் சிலை வாங்குவதற்கு முன்பு கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னன்னு பார்த்துடலாம். நீங்கள் விநாயகர் சிலை வாங்கும்போது விநாயகருக்கு தும்பிக்கை இடது பக்கம் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா இடது பக்கம் தும்பிக்கை இருக்கிற விநாயகரை வச்சு வழிபட்டோம்னா அது நம்மளோட கஷ்டங்கள் அனைத்தையுமே நீக்கி மகிழ்ச்சியையும் வெற்றியையும் ஞானத்தையும் செல்வத்தையும் அள்ளி கொடுக்குமா. வலது பக்கம் தும்பிக்கை இருக்கிற மாதிரி விநாயகர் வந்து நம்மளோட வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்கு தாமதப்படுத்துமா. ஆனால் கோயில்களில் வலது பக்கம் தும்பிக்கை உள்ள விநாயகரை வழிபடலாம், அதில் எந்த தப்பும் கிடையாது. அப்புறம் முக்கியமாக விநாயகர் சிலையில் அவரோட வாகனமான எலி வந்து கட்டாயம் இருக்கணும். இதோட விநாயகர் கையில் பாசம், அங்குசம் இதெல்லாம் இருக்கணும். விநாயகரோட ஒரு கை வந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்கணும். நான்காவது கையில் மோதகமும் தும்பிக்கை வந்து அந்த மோதகத்தை எடுக்கிற மாதிரி இருக்கணும். இதெல்லாம் முக்கியமாக பார்த்து வாங்கிக்கோங்க.
விநாயகர் சிலையை சில பேர் களிமண்ணால் ஆன விநாயகர் சிலையை வாங்கி வச்சும் வழிபாடு பண்ணுவாங்க. சில பேர் வர்ணம் பூசினது, அதாவது கலர் பெயிண்ட் அடிச்சிருக்குள்ள அதை வச்சும் வழிபாடு பண்ணுவாங்க. நீங்கள் வர்ணம் பூசின விநாயகர் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வெண்மை அல்லது சிகப்பு நிறத்தில் இருக்கிற மாதிரி விநாயகராக பார்த்து வாங்கிக்கோங்க. வெண்மை நிறம் செழுமையை குறிக்குமா, அதனால் வெள்ளை அல்லது சிகப்பு நிறத்தில் இருக்கிற விநாயகரை வாங்கி வைக்கிறது ரொம்பவே சிறப்பு. அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம், குழந்தை செல்வதற்காக காத்திருக்கவங்க இந்த விநாயகர் சதுர்த்தியில் பாலகணபதியை வாங்கி வச்சு வழிபாடு பண்ணுங்க. இதனால் குழந்தை பாக்கியம் ஏற்படுவதோடு குழந்தைகளுக்கு ஏற்படுற அனைத்து தடைகளும் தோஷங்களும் பிரச்சனைகளும் நீங்கும். உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் உண்டாகும். விநாயகர் சிலை வாங்கும்போது விநாயகர் சிலை லலிதாசனத்தில், அதாவது ஒரு காலை மடித்தும் மற்றொரு காலை தொங்கவிட்ட நிலையில் அமர்ந்த கோலத்தில் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இது செல்வ வளம் மற்றும் அமைதியின் அடையாளமாகும். அதே போல் விநாயகர் ஆசனத்தில், அதாவது பின்பக்கம் சாய்ந்த நிலையில் இருக்கிற மாதிரி விநாயகர் சிலையையும் வாங்கலாம். இது மிகவும் அதிர்ஷ்டம், செல்வ வளம், சொகுசான வாழ்க்கையோட அடையாளமாகும். அதனால் விநாயகர் வாங்கும்போது இந்த விஷயத்தையும் முக்கியமாக பார்த்துக்கோங்க. இப்போது களிமண்ணால் ஆன விநாயகர் சிலையை எப்படி வாங்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். நீங்கள் வந்து களிமண்ணால் ஆன விநாயகர் சிலை வாங்குறப்போ அதை வெறும் கையால் வாங்கிட்டு வரக்கூடாது. மனைப்பலகை ஒன்றை எடுத்துகிட்டு போயிட்டு அதை ஃபுல்லாக மஞ்சளால் மொழுகிக்கோங்க. குங்குமம்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு அதற்கு மேலே தான் களிமண் விநாயகரை வச்சு வாங்கிட்டு வரணும். விநாயகர் சிலை வாங்குறப்போ கண்களை வந்து தனியாக கொடுப்பாங்க. அதை நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்துட்டு வீட்டில் பூஜை செய்கிற நேரத்தில் அந்த கண்களை வச்சு பதிச்சு விட்டுறணும். அதனால தான் அதை தனியாக கொடுப்பாங்க. அப்புறமா வயிற்று பகுதியில் சிறு களிமண் கொஞ்சம் கொடுப்பாங்க. அதை வந்து வயிற்று பகுதியில் வச்சுட்டு அதில் ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு வழிபடணும். இந்த மாதிரி விநாயகரை அந்த குறிப்பிட்ட நல்ல நேரத்தில், அதாவது ஏழாம் தேதி காலையில் ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால் வரைக்கும் நல்ல நேரம் இருக்குன்னு சொன்னேன்ல, அந்த குறிப்பிட்ட நேரத்தில் விநாயகரை வாங்கிட்டு உங்கள் வீட்டு நிலவாசலில் வச்சு நிலவாசலுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு மாவிலை தோரணம் கட்டி விளக்கேற்றி வச்சு விநாயகருக்கு தீபதூப ஆராதனைகள்லாம் காட்டி அழைச்சிட்டு உள்ளே போகணும். இதுக்கு முந்தின நாளே நீங்கள் உங்கள் வீட்டையும் பூஜை அறையும் சுத்தப்படுத்திட்டு ஒரு மனைப்பலகை எடுத்து அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு மாக்கோலம்லாம் போட்டு அதுக்கு மேலே வெள்ளை நிற துணியை விரித்து வச்சுக்கணும். அப்புறமா அதுக்கு மேலே வாழை இலை வச்சு அதில் பச்சரிசி பரப்பி ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை எழுதிட்டு அதற்கு மேலே இப்போ வாங்கிட்டு வந்த விநாயகரை வைக்கணும். அப்புறமா முக்கியமாக ஒரு பித்தளை தட்டில் பச்சரிசி பரப்பி அதில் வெற்றிலை வைத்து அதில் மஞ்சள் விநாயகரை பிடிச்சி வைக்கணும். நம்ம வீட்டில் எத்தனை விநாயகர் வச்சு வழிபட்டாலும், எவ்வளோ பெரிய சிலைகள் வச்சு வழிபட்டாலும் மஞ்சள் விநாயகர் கண்டிப்பாக பிடிச்சி வச்சு வழிபாடு பண்ணணும். அது ரொம்பவே முக்கியமானது. இந்த மனை வந்து வடக்கு அல்லது வடகிழக்கு திசையில் அமைகிற மாதிரி வச்சுக்கணும். ஏன்னா வடக்கு திசை தந்தை சிவபெருமானுக்குரிய திசை. அதனால் வடக்கு திசையில் வச்சு விநாயகர் வழிபாடு பண்ணுறது ரொம்பவே சிறப்பு. அப்புறமா விநாயகருக்கு குடைகள் வாங்கி வைக்கணும். விநாயகருக்கு வந்து குடைகள் ரொம்ப பிடிக்குமா, அதனால் கடைகள் எல்லாம் விற்குள்ள அந்த குடை வாங்கி வச்சு வழிபாடு பண்ணணும். எப்போவும் நம்ம பூஜை பண்ணுறப்போ முழுமுதற் கடவுளான விநாயகரை முதல்ல வழிபட்டுட்டு தான் பூஜை பண்ணுவோம். ஆனால் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம குலதெய்வத்தை முதல்ல வழிபட்டுட்டு அப்புறமா விநாயகர் சதுர்த்தி பூஜைகளை செய்யணும்.
அப்புறமா மனையில் வந்து விநாயகரோட சிலைகள் மட்டும்தான் இருக்கணும், மற்ற சுவாமிகளோட சிலைகள் எதுவும் இருக்கக்கூடாது. அப்புறமா விநாயகருக்கு எருக்கம்பூ மாலை. எருக்கம்பூவில் வந்து வெள்ளெருக்கன் கிடைச்சா ரொம்பவே சிறப்பு. கிடைக்காத பட்சத்தில் நீல நிற எருக்கன் மாலையவே போட்டுக்கலாம். அப்புறமா அருகம்புல், வாசனை மலர்களில் உங்களுக்கு என்ன மலர்கள் கிடைக்குதோ அந்த மலர்களை நீங்கள் விநாயகருக்கு சாத்திக்கலாம். விநாயகருக்கு பிடிச்ச நெய்வேத்தியம் என்னென்னா அப்பம், மோதகம், கொழுக்கட்டை, சுண்டல், பொரி, முறுக்கு, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன நெய்வேத்தியம் செய்ய முடியுதோ அதை செஞ்சு நீங்கள் வழிபடலாம். பழங்களில் வந்து விளாம்பழம், கொய்யாப்பழம், மாதுளம்பழம், ஆப்பிள், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன பழங்கள் கிடைக்குதோ அந்த பழங்களை வச்சும் நீங்கள் வழிபடலாம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு இருபத்தி ஒரு இலைகளை வச்சு அர்ச்சனை பண்ணுறது ரொம்பவே சிறப்பு. ஆனால் இருபத்தி ஒரு இலைகள் கிடைக்கிறதுன்றது எல்லாருக்குமே முடியாது. அதனால் உங்களுக்கு கிடைச்ச அஞ்சு இலைகளோ அல்லது ஏழு இலைகளோ வச்சும் நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கலாம். விநாயகர் வந்து ரொம்ப எளிமையான கடவுள். அவருக்கு அந்த மாதிரி தான் நெய்வேத்தியம் வைக்கணும், அந்த மாதிரி படைக்கணும், இந்த மாதிரி படைக்கணும்லாம் எதுவுமே கிடையாது. சும்மா ஒரு சுண்டலையும் பொரியும் வச்சு நீங்கள் உள்ளன்போட வழிபாடு பண்ணால் கூட கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்துடுவார் அந்த விநாயகர் பெருமான். இப்போது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு சொல்ல வேண்டிய மந்திரங்களை பற்றி பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரோட நூற்றி எட்டு போற்றி பாடல்களை பாடலாம். ஔவையார் பாடிய விநாயகர் அகவல் பாடலை பாடலாம். விநாயகரோட காயத்ரி மந்திரமான ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத், இந்த காயத்ரி மந்திரத்தையும் நீங்கள் சொல்லலாம். அல்லது விநாயகரோட மூல மந்திரமான ஓம் கம் கணபதியே நம இதையும் நீங்கள் சொல்லலாம். அல்லது விநாயகர் ஸ்லோகமான ஓம் கஜானனம் பூத கணாதி சேவிதம் கபித்த ஜம்பூ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம், இந்த ஸ்லோகத்தையும் நீங்கள் சொல்லலாம். இந்த மாதிரி மந்திரங்கள்லாம் சொல்லி விநாயகருக்கு தீபதூப ஆராதனைகள் காட்டி பூஜையை நிறைவு செஞ்சிடலாம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு சந்திரனை தரிசிக்கக்கூடாது, அது தோஷத்தை ஏற்படுத்துன்றது ஐதீகம். களிமண் விநாயகரை இந்த மாதிரி வீட்டில் மூன்று நாட்கள் வச்சு வழிபட்டுட்டு மூன்றாவது நாளில் ஆறு, குளம், ஏரி, கிணறு, கடல் போன்ற நீர்நிலைகளில் கரைச்சிடணும். அந்த மாதிரி இடங்களில் போய் கரைக்க முடியாதவங்க கோயிலில் போய் நம்ம அந்த சிலைகளை வச்சிட்டோம்னா அவங்க ஊர்வலம் போகிறப்ப எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டிலேயே சுத்தமான பாத்திரத்தில் தண்ணீரை ஊற்றி அதில் சிலையை கரைத்து அதை வந்து கால்படாத இடத்துலையோ அல்லது செடிகள்லையோ விட்டுறலாம். ஆக இந்த விநாயகர் சதுர்த்தி நாளில் தும்பிக்கை யானை அனைவருமே நம்பிக்கையோடு வழிபட்டு சகல சௌபாக்கியத்தையும் ஐஸ்வர்யத்தையும் பெற்றிடுவோம். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். ஓம் கணேசாய நமக. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.